PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை காஞ்சி பெரியவா தேனாம்பாக்கமில் அவர் முகாமிட்டிருந்தார். சுமார் ஒரு 10 மணி அளவில் அவர் அங்குள்ள கிணற்றுக்கு அருகில் காலை சாவகாசமாக நீட்டிக்கொண்டு மந்தகாச புன்னகையுடன் பக்தர்களுடன் அவர் உரையாடி கொண்டிருந்தார். அப்படி பரவசமாக அருள்மழை பொழிந்து கொண்டிருக்கிறார் என்றனர் அருகே இருந்தவர்கள். அந்த நேரம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அன்பர் 18 புத்தகங்களை இந்தியிலும் ஆங்கிலத்திலும் எழுதினவர். அவர் பெரியவாளை பார்த்து அவரது புத்தகங்களை மொழிபெயர்க்க அனுமதி கேட்டுக்கொண்டார். ஸ்ரீ பரமாச்சாரியார் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேல் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் அமுத மொழிகளை வாரி வழங்கினார் அந்த பக்தரிடம். என்னென்ன தத்துவங்கள், எப்படிப்பட்ட விளக்கங்கள்! உதாரணமாக தமிழில் ந என்ற எழுத்தும் ந என்ற எழுத்தும் எப்படி உச்சரிக்கப்பட வேண்டும் என்று நாக்கை மடித்து அவர் கூறியதை எழுத்தில் வடிக்க முடியாது. தெலுங்கில் வருகிற உச்சரிப்பு தமிழில் வராது என்னது தெரியுமா என்று கேட்டார். யார் கூறுவது, எதை கூறுவது என்று யோசிக்க அவரே புன்னகையுடன் விளக்கம் தந்தார். இடையின ர தெலுங்கில் சேரும், தமிழில் சேராது. எப்படி என்றால், குதிரையை தெலுங்கில் குர்ரம் என்பார்கள். அங்கு இர் ர இரண்டும் இடையின ர. ஆனால் தமிழில் கர்ரம் என்றோ மர்ரம் என்றோ வருமா? வராது. அதற்கு பதிலாக வல்லின ர சேரும். உதாரணமாக குற்றம் என்று சொல்லும்போது இர் பக்கத்தில் ர, அல்லது சுற்றம் என்று வரும்போது அங்கு இர் ர இரண்டும் வல்லின ரக்கள். இவையெல்லாம் அவர் கூறிய போது மிகவும் சுவையாக இருந்தது. அதே சமயம் அவருடைய பேச்சு ஓலைச்சுவடியை பற்றி சென்றது. ஏட்டுச்சுவடி என்று கூறுகிறார்களே, அந்த ஏடு என்பதன் தாத்பரியம் என்ன என்று கேட்டார். பக்தர்கள் என்னென்னவோ கூறினார்கள். ஆனால் அவருக்கு திருப்தி இல்லை. பிறகு அவரே கூற ஆரம்பித்தார். வாழை ஏடு தெரியுமா என்று கேட்டார். வாழை இலையின் ஒரு பகுதியை வாழை ஏடு என்பார்கள். சுவடு எழுத பயன்படும் பனை ஓலையின் ஒரு பகுதியும் பனை ஏடு ஆகிறது. ஆகவே பனை ஏட்டுச்சுவடியே ஏட்டுச்சுவடி என்று மாறியது. விளக்கம் கிடைத்த ஆனந்தத்தை நம்மால் விவரிக்க முடியாது. இப்படி வியக்கத்தக்க மொழி வளம் நிறைந்தவர் மகா பெரியவா அவர்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.